ஒருவருக்கு நின்று கொண்டிருக்கும் போது கோபம் வருமானால் அவர் அமர்ந்து கொள்ளட்டும், அப்பவும் கோபம் போகலைன்னா அவர் வந்து படுத்துக் கொள்ளட்டும் என்ற கருத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக அபூதாவூதில் ஒரு ஹதீஸ் பதிவாகியிருக்க. இது வந்துட்டு சஹீஹான ஒரு ஹதீஸான்னு கேட்குறீங்க. கேள்வி எண் 2350. நீங்கள் குறிப்பிடக்கூடிய ஹதீஸ் வந்து அபூதாவூதினுடைய 4782ஆம் இலக்கத்தில் பதிவாகி இருக்கு. இதா கதிப அஹதுஹும் வஹுவ காயிமுன் ஃபல்யஜ்லிஸ், உங்களில் ஒருவருக்கு நின்று கொண்டிருக்கும் பொழுது கோபம் வந்தால் அவர் வந்து அமர்ந்து கொள்ளட்டும். ஃபைன் தஹப அன்ஹுல் கதபு, அவருக்கு கோபம் போயிடுச்சுன்னா சரி. வ இல்லா ஃபல்யத்தஜ, அப்பவும் அவருக்கு கோபம் போகலன்னா அவர் வந்து படுத்து கொள்ளட்டும் என்ற கருத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் சொன்னதாக அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறாங்க. இது 4782ஆம் இலக்கத்தில் அபூதாவூதுல பதிவாகி இருக்கு. இந்த கருத்துல வந்துட்டு அபூதாவூதுல மட்டும் இல்லாம நிறைய ஹதீஸ் நூற்கள்ல இந்த கருத்தில் அமைந்த ஹதீஸ் வந்து பதிவாகி இருக்கு. ஷுஅபுல் ஈமான், அபூ யஅலா, திர்மிதி, தபரானி, அதே போல ஹாக்கிம், இப்னு அபிஷைபா, அப்துல் ரஸாக், ஷுஅபுல் ஈமான் போன்ற நிறைய ஹதீஸ் கிரந்தங்கள் இந்த கருத்தில் அமைந்த ஹதீஸ் வந்து பதிவாகியிருக்கு. இது குறித்து ஹதீஸ் கலை அறிஞர்கள் வந்து இரண்டு விதமான கருத்து தெரிவிக்கிறாங்க. ஒரு சாரார் வந்துட்டு இது அறிவிப்பாளர் தொடர் வகையில இது சரியான ஒரு ஹதீஸ், சரியான ஹதீஸ் தான் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஹதீஸ் சரி, இந்த ஹதீஸ் சரின்னு சொல்லக்கூடிய அறிஞர்கள் வந்துட்டு இப்னு ஹிப்பான் இமாம் இப்னு ஹிப்பான், அதே போல ஹைசமி, இப்னு முஃப்லிஹ், இப்னு ஹஜர் இமாம், அதே போல இராக்கி இமாம், இவங்கெல்லாம் வந்துட்டு இது ஹதீஸை வந்துட்டு ஏற்றுக்கொள்ளக்கூடிய தரத்தில் அமைந்த ஹதீஸுங்கிறாங்க. அதே சமயம் இல்லை இது பலகீனம்னு சொல்லக்கூடிய அறிஞர்களும் இருக்கிறாங்க. இமாம் அல்பானி அவர்கள் எடுத்துக்கிட்டோம்னா ஆரம்பத்தில் இந்த ஹதீஸ் வந்துட்டு சரியான ஒரு ஹதீஸ்ன்னு சொல்லியிருந்தாங்க. அதற்கு பிறகு மேலாய்வு செய்த பிறகு அவங்க வந்துட்டு இது பலகீனம் அப்படின்ட்டு சொல்லி அவங்க தெரிவிக்கிறாங்க. அவர்கள் முன்வைக்கக்கூடிய இந்த காரணம் வந்து ஏற்புடையதா இருக்கிறனால இந்த ஹதீஸ் வந்து பலகீனமா இருக்கு அப்படிங்கிறத நம்ம அறிந்து கொள்ள வேண்டும். என்ன காரணம் முன்வைக்கிறாங்க, அது எதனால பலகீனம் அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். இப்போ இந்த 4782ஆம் இலக்கத்துல ஒரு ஹதீஸ் பதிவாகிருக்குன்னு சொன்னோம்ல, இதுல வந்துட்டு அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிப்பதாக இடம்பெற்றிருக்கு. யார் அவரிடமிருந்து யார் இந்த ஹதீஸ் அறிவிக்கிறாங்க அப்படின்னாக்கா அபு ஹர்ப் இப்னு அஸ்வத் என்பவர் தான் அறிவிப்பதாக இடம்பெற்றிருக்கு. ஆனா ஹதீஸ் கலை அறிஞர்கள் வந்துட்டு இது குறித்து ஆய்வு செய்து என்ன செய்யறாங்கன்னா, அபு ஹர்ப் என்பவர் அபூதர் அவரிடமிருந்து சஹாபி, அபூதருங்கிற சஹாபி அவங்களிடமிருந்து எந்த ஒரு ஹதீஸையும் என்ன செய்யல, அவங்க செவி ஏற்கலைன்னு சொல்றாங்க. அப்போ இது தொடர்பு முறிந்த ஒரு செய்தி, முன்கத்தியான ஒரு செய்தி. அப்போ இந்த ஒரு ஹதீஸ்னா தொடர்பு அறுபடாம இருக்கணும், கனெக்டடா இருக்கணும், செயின் வந்துட்டு கனெக்டடா இருக்கணும். ஆனா இதுல வந்து தொடர்பு முறிவு ஏற்பட்ட காரணத்தினால இது வந்து பலகீனமான ஒரு ஹதீஸா இருக்கு. இந்த குறிப்பிட்ட 4782ஆம் இலக்கத்தில் உள்ள ஹதீஸ் வந்துட்டு ஒரு ஆள் நடுவில் மிஸ்ஸிங் அப்படிங்கறதுனால இது பலகீனமான ஹதீஸா இருக்கு. 4783 அடுத்த ஹதீஸாவும் இமாம் அபுதாவூத் இதே கருத்துல ஒரு ஹதீஸ் பதிவு செய்யறாங்க. இந்த ஹதீஸை பொறுத்த வரைக்கும் பக்கர் என்பவர் அறிவிக்கிறாங்க. அபுபக்கர் கிடையாது, வெறும் பக்கர். இந்த பக்கர் என்பவர் வந்துட்டு சஹாபி எல்லாம் கிடையாது, அடுத்த தலைமுறையெல்லாம் அடுத்த தலைமுறையை சேர்ந்தவர் அவர். சஹாபாக்கெல்லாம் அடுத்தடுத்த தலைமுறை வரக்கூடிய ஒருவர் தான் இந்த பக்கர் என்பவர். அப்போ அவர் வந்துட்டு நபி ஸல்லல்லாஹு சொன்னாங்கன்னு அறிவிக்க முடியுமா? ஒரு சஹாபி தான் அறிவிக்கணும். அப்போ இங்க சஹாபி மிஸ்ஸுங்கிறனால இது முர்சல் வகையான ஹதீஸ். இதுவும் வந்துட்டு இந்த அறிவிப்பாளர் தொடர்ல என்ன செய்திருக்கு, தொடர் ஒரு அறுபட்ட ஒரு செய்தியாக இருக்குது. அறிவிப்பாளர் தொடர் வகையில் பார்த்தோம்னா தொடர்பு அருந்த ஒரு செய்தியாக இதுவும் என்ன செய்யுது இருக்குதுங்கிறதுனால அபூதாவூதுல பதிவு செய்யப்பட்டுள்ள இந்த ரெண்டு இலக்கத்தில் உள்ள ஹதீஸும் வந்துட்டு பலகீனமான ஒரு ஹதீஸாக இருக்குது. கூடுதலாக இந்த ஹதீஸை வந்துட்டு மற்றவர்கள் அறிவிக்கிறாங்க. அது யார் யார் அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம் அப்படின்னாக்கா, ஹாலித் என்பவர் தாவூதிடமிருந்து அறிவிக்கிறாங்க. தாவூத் வந்து பக்கரிடமிருந்து அறிவிப்பதாக இடம்பெற்றிருக்கு. இது நம்ம இப்போ சொன்னோம். அந்த ஹதீஸில் வந்துட்டு ஒரு சஹாபி மிஸ்ஸிங்கிறதுனால அது வந்துட்டு பலகீனம். அடுத்து அப்துல் ரஹீம் இப்னு சுலைமான் என்பவர் வந்துட்டு தாவூத் வழியாகவும், தாவூத் அவர் வந்துட்டு அபூதர் வழியாகவும் அறிவிப்பதாகவும் ஒரு ஹதீஸ் என்ன செய்யப்படுது, பதிவாகியிருக்கு. இதுவும் வந்துட்டு ஒரு பலகீனமான ஹதீஸ். இதுவும் வந்துட்டு டிஸ்கனெக்டட் செயின் தான். அதாவது பக்கர் என்பவர் வந்து அபூதர் இடமிருந்து ஹதீஸ் வந்துட்டு செவியேற்றதற்கு ஆதாரம் கிடையாது, செவி ஏற்கலை என்று தெளிவுபடுத்தியிருக்காங்க ஹதீஸ் கலைஞர். அதனால அதுவும் என்ன செய்யுது, பலகீனமாக இருக்குது. அப்போ இந்த அறிவிப்பாளர் தொடர் வகையில் பார்க்கும் பொழுது ஒரு ஒரு தொடர்பு முறிந்த ஒரு நிலையில தான் அறிவிப்பாளர் தொடர் இருக்கே தவிர கனெக்டடான தொடர்பு அந்த அறிவிப்பாளர் தொடர் இருக்குல்ல, முறிவே இல்லாத வகையில இந்த கருத்துல இந்த ஹதீஸ் வந்துட்டு கிடையாது என்பதை வந்து இமாம் அல்பானி ஆய்வு செய்து என்ன செய்யறாங்கன்னா அதை வந்துட்டு தெரிவிக்கிறாங்க. அபூதாவூத் அவர்கள் என்ன செய்யறாங்க அப்படின்னாக்கா, இது குறித்து வரக்கூடிய ஹதீஸை வந்துட்டு ஆய்வு செய்து என்ன சொல்றாங்கன்னா, இது வந்துட்டு ஒரு ரூட்ல பார்த்தோம்னா அறிவிப்பாளர் தொடரில் எந்த ஒரு முறிவும் இல்லாம நமக்கு ஒரு செய்தி வருது, இந்த ஹதீஸ், இந்த கருத்திலான ஹதீஸ். மற்றொரு வழியில வந்துட்டு இந்த கனெக்டடா ஒரு வழியில நமக்கு என்ன செய்யுது இந்த ஹதீஸ் வருது. இன்னொன்று வந்து டிஸ்கனெக்டட், அதாவது அறிவிப்பாளர் தொடரில் முறிவு ஏற்பட்ட வகையிலையும் நமக்கு இந்த ஹதீஸ் கிடைச்சிருக்குன்னு அபூதாவூத் சொல்றாங்க. இந்த இரண்டு வகையில இந்த அறிவிப்பாளர் தொடரில் எது முறிவு ஏற்பட்டிருக்கோ அதுதான் வந்து அதிக வலிமை வாய்ந்தது, இதுதான் வந்துட்டு சரியான ஒரு அறிவிப்பாளர் தொடர் நம்ம ஏற்றுக்கொள்ள முடியும்னு அவங்களும் என்ன செய்யறாங்கன்னா சொல்றாங்க. அப்போ இந்த ஹதீஸ், இந்த கருத்துல அமைந்த ஹதீஸ் வந்துட்டு தொடர்பு அறிவிப்பாளர் தொடர் அளவுல முறிவு ஏற்பட்ட ஒரு செய்தி என்ற ஒரு நிலைப்பாடு இமாம் அல்பானி அவர் சொல்றாங்களா, அதுதான் வந்துட்டு தக்க காரணங்களை மேற்கோள் காட்டி அவங்களும் சொல்ற காரணத்தினால இது வந்துட்டு ஒரு தொடர்பு அருந்த ஒரு செய்தி என்ற காரணத்தினால இது வந்துட்டு ஒரு பலகீனமான ஒரு ஹதீஸா இருக்கு. கூடுதலா மற்ற ரிவாயத்துகளையும் இருக்கு. உதாரணமா பார்த்தீங்கன்னா இஸ்ஹாக் இப்னு அப்துல் வாஹித் என்பவர் அறிவிக்கிறார், ஒரு அறிவிப்பாளர் தொடரில் இடம் பெறார். ஆனா இவர் வந்துட்டு ஹதீஸ் கலைஞர்கள் வந்துட்டு ஒரு என்ன செய்யலை, ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு அறிவிப்பாளராக அவங்க வந்து பதிவு செய்யலை. இவர் வந்துட்டு விடப்படக்கூடியவர், இவரோட ஹதீஸ்லாம் கணக்கில் சேர்க்க முடியாதுன்னு தான் சொல்லியிருக்கிறாங்க. இமாம் தஹபி அவர்கள், அபு அலி அல் ஹாஃபிஸ் இமாம்கள்லாம் வந்துட்டு ஏற்றுக்கலங்கிறதுனால இப்போ ஒட்டுமொத்தமாக இந்த கருத்தில் அமைந்த ஹதீஸை வந்து ஒரு பலகீனமான ஒரு ஹதீஸாக தான் இருக்குது அப்படின்னு இமாம் அல்பானி அவங்க சொல்லக்கூடிய அந்த கருத்து தான் நமக்கும் சரியானதாக இருக்குது. எனவே இது வந்து பலகீனமான ஹதீஸ். ஆனால் அறிவிப்பாளர் தொடரெல்லாம் நல்ல வலிமையான யாரும் மறுக்க முடியாத ஒரு ஹதீஸாக புகாரில் பதிவாகி இருக்கு. அது என்ன ஹதீஸ் அப்படின்னா, இது கோபம் குறித்து தான். ஒருவர் கோபம் வந்துச்சுன்னா என்ன செய்யணும் அப்படின்னு விளக்கும் பொழுது 6110 15வது ஹதீஸ் புகாரில நபி ஸல்லல்லாஹு என்ன செய்யறாங்கன்னா, அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் என்று சொல்லட்டும் அப்படின்ட்டு சொல்லியிருக்கிறாங்க. அப்போ அந்த ஹதீஸிலிருந்து நாம் என்ன செய்யலாம், கோபம் வரும் பொழுது நம்ம அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் என்று நாம சொல்லுவது இது வந்து வலிமையான ஒரு வழி தானே, அதாவது வலிமையான ஹதீஸ் அப்படிங்கிறனால இதை நம்ம என்ன செய்து கொள்ளலாம், பின்பற்றி கொள்ளலாம். அதே நேரத்தில் வந்து ஒரு கோபம் வரும் பொழுது நின்று கொண்டிருந்தால் அமருவது, அப்பவும் போலனா படுக்கிறது அப்படிங்கிறத கருத்தளவுல நம்ம யோசிச்சோம் பார்த்தோம் அப்படின்னாக்கா விஞ்ஞான பூர்வமாக விஞ்ஞான ரீதியாக இது வந்துட்டு ஒரு சரியான கருத்து தான். இது விஞ்ஞானிகள் என்ன செஞ்சிருக்காங்கன்னா இது சரி கண்டிருக்கிறாங்க. ஏன்னா ஒரு பொசிஷன்ல இருக்கும் பொழுது கோபம் வந்துச்சுன்னா அதை அந்த பொசிஷன் மாற்றும் பொழுது அந்த கோபம் நீங்கும். இது பாஸ்டுரல் ஃபீட்பேக் ஹைபாத்தசிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதன் மூலமாக என்ன செஞ்சிருக்கிறாங்கனாக்கா இது சரி, ஆமா இதுல வந்துட்டு உண்மை இருக்கு அப்படிங்கிறத வந்துட்டு கண்டறிஞ்சிருக்கிறாங்க. ஆனா நம்ம ஹதீஸ் கலை துறையிலிருந்து பார்க்கும் பொழுது இது வந்து அறிவிப்பாளர் தொடரில் ஒரு பிரச்சனை ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். நமக்கு வந்து இதுல வந்துட்டு பயனடையும் இதுல அப்படின்னா நம்ம உலக ரீதியான ஒரு காரணத்தின் அடிப்படையில் நாம் அந்த மாதிரி வந்துட்டு என்ன செய்யலாம்னாக்கா நின்று கொண்டிருக்கும்போது அமர்றது இது வந்துட்டு பிரச்சனை கிடையாது. உலக ரீதியான காரணத்துக்காக ஒரு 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 டெக்னிக்காக இதை நம்ம பயன்படுத்தலாம், பிரச்சனை கிடையாது. ஆனால் மார்க்க ரீதியாக நம்ம ஒரு இடத்திற்கு போதனை செய்யணும், மார்க்க அடிப்படையில் நம்ம பேசணும் அப்படின்னாக்கா ஒரு ஆதாரபூர்வமான ஹதீஸ் இருக்கணும்ல. அப்போ ஆதாரபூர்வமான ஹதீஸாக இது வந்து அறிவிப்பாளர் தொடர் வகையில் கிடையாதுங்கிறதுனால நாம ஆதாரபூர்வமான ஹதீஸில் வலிமையான ஹதீஸ் என்ன இருக்கு, கோபம் வந்தால் அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தான் ரஜீம் சொல்லுங்கன்னு இருக்குல்ல, அதை நம்ம இப்போ என்ன செய்துக்கணும், பின்பற்றிக்கணும். இன்னும் சொல்லப்போனால் இந்த அபூதாவுதுலேயே நீங்கள் கேட்குறீங்களே, இதுலேயே 4782 4783 நம்ம பார்த்தோம். ஒரு ஹதீஸ் மேலே போங்க, 4781. இதில் வந்துட்டு என்ன வருதுன்னா, ஒருத்தர் கோபம் வந்துச்சுன்னா அவர் அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தான் ரஜீம் சொல்லுங்க அப்படின்னு தான் இருக்கு. இதுவும் என்ன செய்யுது, இந்த கருத்தில் வரக்கூடிய ஹதீஸ் சரியா இருக்கு. எனவே நாம வந்து அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் என்று சொல்லுவதுதான் ஆதாரபூர்வமான வலிமையான அறிவிப்பாளர் தொடர் கொண்ட ஒரு ஹதீஸா இருக்கிறனால அதை நாம் என்ன செய்து கொள்ள வேண்டும், பின்பற்றிக் கொள்ள வேண்டும்.